வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் இருபத்தி ஒன்று சனிக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு: வட இந்திய நிலப்பகுதிகளில் இருவேறு காற்று சுழற்சிகள், ஒன்று பாகிஸ்தான் எல்லையோரம், மற்றொன்று உத்தரப்பிரதேசம். இரண்டும் இணைப்பு சுழற்சியால் வடகிழக்கு மாநிலங்கள் முதல் பாகிஸ்தான் எல்லையோரம் வரைக்கும் நல்ல மழை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆங்காங்கே இடிமழை. மேட்டூருக்கு அதிகளவு தண்ணீர் வந்தாலும் கேரளாவிலே மூன்று தினங்களுக்கு முன்பு பொழிந்த மழை மேட்டூருக்கு வந்தடைந்திருக்கிறது. மூன்று நாட்களுக்கு வரும், பிறகு தீவிரம். அங்கு நின்ற மழை இங்கே வரத்து நிற்கும். மீண்டும் இடிமழை பொழிவு, அதனைத் தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை பொழிவு தொடங்க இருக்கிறது. இன்றைக்கு வட உள் மாவட்ட பகுதிகளில் ஆங்காங்கே நனைக்கும் மழைப்பொழிவு, டெல்டாவின் வடக்கு பகுதியில் ஆங்காங்கே நனைக்கும் மழைப்பொழிவு காணப்படுகிறது. அப்பாச்சி கவுண்டர் மதியில் இன்றைக்கு மதியம் நல்ல மழை, அதாவது பாலக்காட்டு கணவாய் நுழைவாயில். இப்படி மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் கேரளாவிலையும் வெப்பச்சலனத்துடன் கூடிய தென்மேற்கு பருவமழை இதுதான் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும், இருபத்தி நான்காம் தேதி வரைக்கும், அதாவது இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்காம் தேதி நான்கு தேதிகளுக்கு வெப்பச்சலனத்துடன் கூடிய இடிமழை. வெயில் இருக்கும், தென்மேற்கு பருவக்காற்று இருக்கும். இதனால லேசாகி மேலெழுந்த ஈரம் ஆங்காங்கே இடிமழை பொழிவை ஏற்படுத்தும். இருபத்தி நான்காம் தேதி வரைக்கும் பரப்பில் குறைந்து ஒரு சில இடங்கள்ல மட்டும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும். இது மிரட்டி கொண்டிருக்கும் பல்வேறு பகுதிகளை. ஆங்காங்கே அறுவடை விவசாயிகளுக்கு இடையூறும் கொடுக்கும். நாளை இருபத்தி ரெண்டாம் தேதி கொஞ்சம் கூடுதல் பரப்பு, அதாவது நாளுக்கு நாள் கொஞ்சம் பரப்பில் அதிகரிக்கும். நாளை டெல்டா வடகடலோர பகுதிகளுக்கு கொஞ்சம் கூடுதல் பரப்பில் மழை தெரிகிறது. அதாவது நேற்றைக்கு நனைத்தது டெல்டாவில் ஒரு சில இடங்களில், இன்றைக்கு வடக்கு டெல்டாவில் ஒரு சில இடங்களில் நனைக்கிறது. நாளை லேசான மழைப்பொழிவிற்கு வாய்ப்பு இருக்கு. புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் உள்பகுதி மற்றும் திருச்சி மாவட்டம் மற்றும் தஞ்சாவூர் மாவட்ட பகுதிகளில், திருச்சி மாவட்டம் கிழக்கு பகுதி மற்றும் தஞ்சாவூர் மாவட்ட பகுதியில் ஆங்காங்கே லேசான மிதமான மழைப்பொழிவு தெரிகிறது. திருவாரூர், நாகப்பட்டினம் கூட நனைக்கும் மழைப்பொழிவு தெரிகிறது. கடலூர், அரியலூர், பெரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை இங்கே கூட லேசான மழை தெரிகிறது. நாளை இருபத்தி ரெண்டாம் தேதி, இது நாமே அறிவித்தது தான், இருபத்தி ரெண்டாம் தேதி கொஞ்சம் பரப்பில் கூடியிருக்கும்னு. அதற்கு பிறகு நாளை இரவில் வட உள் மாவட்ட பகுதி கிருஷ்ணகிரி தொடங்கி சென்னை வரைக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கும்.
ஆனால் டெல்டாவின் மேற்கு பகுதி, உள்பகுதி மற்றும் டெல்டாவை ஒட்டியுள்ள புதுக்கோட்டை மாவட்ட பகுதிக்கு மழை கொஞ்சம் உறுதியாக தெரிகிறது நாளை இருபத்தி ரெண்டாம் தேதி. இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு மேலும் மழைப்பொழிவு பரப்பில் கூடும். ஆனால் இருபத்தி ரெண்டாம் தேதி கொஞ்சம் நல்லாவே தெரிகிறது உறுதியாக. டெல்டா மாவட்டங்களின் மேற்கு பகுதி, புதுக்கோட்டை மற்றும் டெல்டாவின் வடக்கு பகுதி, வட உள் மாவட்ட பகுதி, வடகடலோர பகுதி ஒரு சில இடங்கள்ல. இன்றைக்கும் சென்னை திருவள்ளூருக்கு வாய்ப்பு இருக்கு, நாளை உறுதியான வாய்ப்பு இருக்கு. இருபத்தி மூணு இன்னும் கூடுதல், இருபத்தி நாலு இன்னும் கூடுதல். ஆனால் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் ஒதுக்குதல் கூடுதலாக இருக்கும். மழைப்பொழிவு பரவலாக இருந்தாலும் ஒதுக்குதல் நிறைய இருக்கும். ஆனால் இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரை ஒதுக்குதல் குறைந்து மழைப்பொழிவு பரப்பு கூடி காணப்படும். அதாவது அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. பாலக்காட்டு கணவாய் காற்று பகுதி, கணவாய் பகுதி, கர்நாடக எல்லையோர, கேரள எல்லையோர, ஆந்திர எல்லையோர, கேரளா, மேற்கு தொடர்ச்சி மலை, நீலகிரி, வால்பாறை எல்லாமே, கன்னியாகுமரி உட்பட தென் மாவட்டங்கள் மற்றும் மத்திய மாவட்டங்கள், கடலோர டெல்டா, வடகடலோரம் மற்றும் வட உள் மாவட்ட பகுதி எல்லாமே தென் மாநிலங்களுக்கே நல்ல மழை தருகிறது. இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு நான்கு நாட்களுக்கு கொஞ்சம் பரவலாக தான் இருக்கு, உறுதியாக தெரியுது. காரணம், அந்தமான் வடக்கு மற்றும் மியான்மர் கரையோரம் உருவாகக்கூடிய அந்த காற்று சுழற்சி ஜூன் இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு நாலு நாளும் இது ஏற்கனவே நீண்ட காலமாக அறிவிச்சிட்டு வர்றோம். மாத இறுதி நாட்கள் வங்கக்கடலில் வடக்கு அந்தமான் மற்றும் மியான்மர் கரையோரம் உருவாகக்கூடிய காற்று சுழற்சி ஒடிசா கடலோரம் வந்து வடக்கு ஒடிசாவிலே வங்கதேசம் அருகே அது கரை கடக்க வாய்ப்பு இருக்குது. அது வங்கதேசம் வழியாக அப்படியே வடகிழக்கு மாநிலங்களை ஒட்டியுள்ள பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுத்து பிறகு வங்கதேசம் மற்றும் மேற்கு வங்கம், அப்படியே வட மாநிலங்கள் டெல்லி வரைக்கும், அப்படியே பாகிஸ்தான் எல்லையோரம் வரைக்குமே பருவமழை தொடங்க போகுது. அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா அந்த இருபத்தி எட்டுக்கு அப்புறம் மழை நின்றுடும். நாலு நாள் தான் தீவிரம். இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது நிறைய நிகழ்வுகள் இருக்கிறது, கவலைப்பட வேண்டாம். இருபத்தி எட்டு மழை வாய்ப்பு இல்லை. இருபத்தி ஒன்பது, முப்பது கொஞ்சம் மழை வாய்ப்பு குறைவான நாட்களை தான் தெரியுது. ஏன்னா வட இந்திய நிலப்பகுதிகளில் போயிடும், காற்று திசை மாறிடும். காற்று கேரளா வழியாக நுழையக்கூடிய நாள் இருபத்தஞ்சு, இருபத்தாறு. ஆக இருபத்தி எட்டுக்கு பிறகு ஒரு நான்கு நாட்களுக்கு மழை வாய்ப்பு இல்லை. அடுத்த நிகழ்வு முதல் வாரத்தின் பிற்பகுதியில் உருவாகும். அதாவது ஜூலை நான்கு ஐந்து தேதிகளில் உருவாகும். அது ஜூலை முதல் வாரத்தின் பிற்பகுதியிலிருந்து கொஞ்சம் தீவிரமடைந்து இரண்டாவது வாரம் வலுத்த மழைப்பொழிவை கொடுக்கும். ஜூலை பின் மூன்று வாரம், அதாவது ஜூலை இரண்டாவது வாரம், மூன்றாவது வாரம், நான்காவது வாரம் வலுவான நிகழ்வும் நல்ல மழைப்பொழிவும் கொடுக்க இருக்கிறது. அதில் தென் மாநிலங்களுக்கு நல்ல வலுத்த இருபத்தி ரெண்டாம் தேதி நல்ல மழை தெரியுது. அதுக்கப்புறம் இருபத்தி மூணு, இருபத்தி நாலு கொஞ்சம் குறைவான பரப்பில் இருந்தாலும் கொஞ்சம் வலுவான மழைப்பொழிவு ஆங்காங்கே இருக்கும். நம்ம கவனம் செலுத்த வேண்டியது அறுவடை விவசாயிகள் மற்றும் பிற விவசாயிகள் எல்லாமே கவனம் செலுத்த வேண்டிய நாள் இருபத்தி ஐந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு.
அடுத்தபடியாக ஜூலை இரண்டாவது வாரத்திலிருந்து தீவிரமடையக்கூடிய தென்மேற்கு பருவமழை வந்து நிச்சயமாக பலத்த மழை, பலத்த மழை, அணைகளை நிரப்பும் மழை, எல்லா அணைகளுமே ஜூலை இரண்டாவது வாரத்திற்கு மேல் நிரம்பக்கூடிய நிலையில ஆகஸ்டும் மழை இருக்கு. ஆகஸ்ட்ல வட இந்தியாவிற்கு தான் வலுத்த மழை சொல்லியிருந்தோம். ஆனால் தென்னிந்தியாவிற்கும் ஆகஸ்ட்ல மழை இருக்கு. ஆகஸ்ட் இறுதி வரை இருக்கு. செப்டம்பர் முதல் வாரம் கொஞ்சம் தீவிரமாக இருக்கு, தீவிரம் குறைந்திருந்தாலும் செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து சிஸ்டத்தோட வழித்தடமாக இருக்கும். வரக்கூடிய செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து அக்டோபர் மூன்றாவது வாரம் வரைக்கும், அக்டோபர் மூன்றாவது வாரத்தில் வடகிழக்கு பருவமழை தொடங்கும். அதாவது பதினெட்டு அக்டோபர் பதினெட்டுல. இந்த வருடம் இப்பொழுது இந்த மழைப்பொழிவு கொஞ்சம் மேற்கு தொடர்ச்சி மலையில மட்டும் அணைகளை நிரப்பி கொண்டிருந்தாலும் கணவாய் காற்று பகுதியில் குறைவாக இருக்கு. பிற பகுதிகளை ஒதுக்கி ஒதுக்கி பெய்து ஒரு சில இடங்கள் அதிக. வடகிழக்கு பருவமழையில வலுவான நிகழ்வும் உண்டு, சிறு நிகழ்வும் வலுவான மழை தரும். ஏன்னா இப்பவே முப்பத்தோரு டிகிரி ஆயிடுச்சு கடல் வெப்பம், வலுவான நீரோட்டம். இலங்கை மற்றும் தமிழ்நாடு அருகே நிகழ்வு இப்போ வராத காரணத்தினால இன்னும் வெப்பநிலை உயரத்தான் செய்யும். அதனால சிஸ்டம் ஸ்ட்ராங்காக இருக்கும். நல்ல ஒரு மழையை, நிறைய மழைப்பொழிவை தரக்கூடியது. நம்ம பாருங்க, புரட்டாசிலே இந்த வருஷம் மழை இருக்கு. குறுவை அறுவடை நேரத்தில் மழை இருக்கு, ஆனால் இடைவெளியும் இருக்கும். அதே போல டிசம்பர் ஜனவரிலையும் மழை இருக்கு. வானிலை அறிந்து விவசாயம் செய்திடுங்கள். அப்டேட்ஸ் மிக மிக அவசியம். கூர்ந்தறிந்து உங்கள் ஊருக்கு என்ன வானிலை, எப்படி விவசாயத்தை செய்ய வேண்டும், எப்பொழுது மழை, எப்பொழுது விதைக்க வேண்டும், அறுவடை நாளில் மழை இருக்கிறதா, எப்படி நாம் திட்டமிடலாம், எல்லாவற்றுக்கும் வானிலை அப்டேட்ஸ் அவசியம் என்பதை உணர்ந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.